தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் விழா சென்னை தெற்கை பொறுத்தவரை நவம்பர் 20ஆம் தேதி தொடங்கி இந்த மாதம் முழுவதிலும் நடத்துவது என்று திட்டமிட்டு தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கான நிரலை எந்தெந்த நாளில் எந்தெந்த நிகழ்ச்சி நடத்துவது என்று முடிவெடுத்து தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற இனிய நண்பர் பொற்கோ போன்றவர்களுடன் விவாதித்துக் கொண்டிருந்த போது முதன் முதலில் இந்த நிகழ்ச்சியை ஒன்று என் சார்பில் நடத்துவதற்கு நண்பர் கருணா அவர்களிடத்தில், தொக்கோ அவர்களிடத்தில் தேதியை கேட்டேன். அந்த நாடகம் தான் இது. ஃபர்ஸ்ட் இதுதான் சொன்னோம், இந்த நாடகத்தை நடத்தலாம். ஏன்னா நாரதராக இதில் நடிக்க வருகிற பெருமதிப்பிற்குரிய கவிராஜ் அவர்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அவருடைய அந்த பிரச்சார பாணி பார்க்கிறப்போ உண்மையிலேயே கடந்த காலங்களில் திராவிட இயக்கங்கள் எந்த அளவுக்கு நாடகங்களின் வாயிலாக இயக்க பிரச்சாரத்தை, இனம், மொழி, பண்பாடு குறித்த, கலாச்சாரங்கள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடத்தில் ஏற்படுத்தினார்கள் என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை சங்க காலத்திலிருந்தே இது போன்ற நாடகங்கள் என்பது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இதற்கு முன்னால் இது பொதுவியல் கூத்து என்றும் தெருக்கூத்து என்றும் தொடங்கி பின்னாளில் நாடக வடிவில் இப்பொழுது பெரும்புகழ் அடைந்து வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் நாடகங்களை இயக்கி நடித்து இயக்கத்தின் கொள்கைகளை பொதுமக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதில் முதன்மையானவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர் எழுதிய நாடகங்களை பொறுத்தவரை சந்திரோதயம், சிவாஜி கண்ட இந்துராஜ்யம், வேலைக்காரி, ஓரிரவு, நல்ல தம்பி, நீதிதேவன் மயக்கம் என்று பல்வேறு நாடகங்களை தமிழகத்துக்கு தந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அவரின் தம்பியாக தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் காரணமாக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அவர் வழியிலேயே பல்வேறு நாடகங்களை இயக்கி இன்றைக்கு தமிழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய விடியலை ஏற்படுத்தினார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர்களை பொறுத்தவரை சிலப்பதிகாரம், மணிமகுடம், ஒரே ரத்தம், பழனியப்பன், தூக்குமேடை, காகிதப்பூ, உதயசூரியன், நச்சுக்கோப்பை போன்ற பல்வேறு நாடகங்களில் நாடகங்களை இயக்கியும் நடித்தும் தமிழகத்தில் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர். கலைஞரை தொடர்ந்து வாழையடி வாழையாக என்று சொல்வார்கள். நம்முடைய தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் நாடகங்களில் நடிப்பதை எந்த அளவுக்கு, குறிப்பாக இயக்க கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பதில் எந்த அளவுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தார் என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். முரசே முழங்கு, திண்டுக்கல் தீர்ப்பு, நீதிதேவன் மயக்கம், நாளை நமதே போன்ற நாடகங்களை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நடித்தும் அதன் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார். சின்ன திரைகளில் நடித்த நாடகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் நம்முடைய முதல்வர் அவர்கள் சூர்யா, குறிஞ்சி மலர் போன்ற நாடகங்களில் நடித்திருக்கிறார் என்றாலும் இது போன்ற தெரு நாடகங்களிலும் நடித்து அரங்க நாடகங்களிலும் நடித்து புகழ் பெற்றிருக்கிறார். நாடகங்களை பொறுத்தவரை பல்வேறு வகைகளில் பல்வேறு பெயர்களினால் கடந்த காலங்களிலிருந்து இப்பொழுதும் நடத்தப்பட்டு வருகிறது. அரங்க நாடகம், குறு நாடகம், இன்பியல் நாடகம், துன்பியல் நாடகம் என்று பல்வேறு வகையிலான நாடகங்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த நாடகத்தை பொறுத்தவரை இயக்க பிரச்சாரம் மட்டுமல்ல, இந்த இயக்கத்தை சூழ காத்திருக்கிற சமூக விரோத செயல்களை கண்டிக்கிற, அதேபோல் இந்த இனத்திற்கு எதிர்காலத்தில் எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு அரண் வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற ஒரு சிறந்த நாடகமாக இது அமையும் என்று நிச்சயம் என்னால் உறுதி சொல்ல முடியும். இந்த நாடகத்தில் நாரதராக நடிக்கிற பெருமதிப்பிற்குரிய கவிராஜ் அவர்கள் சமூக வலைதளங்களின் வாயிலாகத்தான் அவரை நான் பார்த்திருக்கிறேன். மிக சிறப்பான வகையில் தன்னுடைய கருத்துக்களை, குறிப்பாக அண்மையில் கரூர் சம்பவத்தை பிரித்தெடுத்தவர் பெருமதிப்பிற்குரிய கவிராஜ் அவர்கள். அவர் இந்த நாடகத்தில் நாயகராக நாரதராக நடிக்கிறார். பொதுவாகவே நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்றார்கள். இந்த நாரதர் வேளச்சேரியில் வந்து தன்னுடைய பணியை தொடங்கவிருக்கிறார். நிச்சயம் இது நன்மையில் முடியும். 2026இல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் அரியணையில் அமர்வதை உறுதி செய்யும் விதமாகவும் அது இருக்கும். நாயகியாக பெருமதிப்பிற்குரிய அனிதா அவர்கள் நடிக்கிறார்கள்.
ஹார்மோனியம் வாசிக்கவிருப்பவர் ரத்தினப்பா. ரத்தினப்பா அவர்கள் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தின் சார்பில் வள்ளி திருமணம் என்கின்ற நாடகத்தை துவக்கி வைக்கும் வாய்ப்பை அதனுடைய துறை தலைவர், இந்த தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வாகை சந்திரசேகர் அவர்கள் என்னை அழைத்திருந்தார்கள். நான் போய் அதை தொடங்கி வைத்து அந்த நாடகத்தை பார்த்தேன். அப்பொழுது இந்த ரத்தினப்பா அவர்கள் அங்கேயும் கூட ஹார்மோனியம் என்றுதான் போடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நாடகம் முழுவதிலும் அவருடைய பாடல்கள் தன்னுடைய கனத்த குரலால், காந்த குரலால் அன்றைக்கு வருகை தந்திருந்த அனைவருமே தன்வசப்படுத்தி வசீகரம் செய்தவர். அவர் இங்கே ரத்தினப்பா அவர்கள் ஹார்மோனியம் வாசிக்க வந்திருக்கிறார். அதேபோல் காளீஸ்வரன் மிருதங்கம், ஆல் ரவுண்ட் அருள் அவர்கள் தியாகராஜனின் தாளத்தோடு இந்த நாடகம் தொடங்கவிருக்கிறது. நாடகத்தை பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பகுதி செயலாளர்கள் எனக்கு கவியரங்கம் வேண்டும், கருத்தரங்கம் வேண்டும், வாழ்த்தரங்கம் வேண்டும் என்று பல்வேறு நிகழ்ச்சிகளை போட்டி போட்டுக் கொண்டு வாங்கினார்கள் அவர்கள் நடத்துவதற்கு. ஆனால் இந்த பகுதி கழகத்தின் செயலாளர் இனிய நண்பர் ஆனந்தன் அவர்கள் இந்த நாரதர் நாடகம்தான் வேண்டும் என்று போராடி பெற்று இதை நடத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயம் வருகை தந்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் மகிழத்தக்க வண்ணம் இந்த நாடகம் நம்மை பெரிய அளவில் சிறப்பிக்கும்.